இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்கூண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்கூண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்கூண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கு. அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silks and burqa, இதுதான் நம்ம shop. Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இருந்தாலும் ஒரு டைம் சொல்லிக்கிறேன்.
ஃபோன் பண்ணி சொல்லியிருக்குக்கா, இங்க எது ரிட்டர்ன் அனுப்பிச்சாங்கன்னு தெரியல, பாப்போம்.
ஏன்னா புதுசாக நிறைய பேர் வருவாங்க.
அக்கா, அந்த முகமதுக்கு கீழ ஒரு number அனுப்பிச்சிருந்தேன்ல உங்களுக்கு நேத்து.
Lucky Silk தான் நம்ம Lucky Silk Coimbatore தான் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
ரெண்டுக்குமே அனுப்பிட்டேன் காசு. டூ நைன்டி ஃபைவ் ஒன்னு.
ஏன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
ஆ, ரெண்டுக்குமே அனுப்பிட்டேன். ஐநூத்தி நாப்பத்தஞ்சு.
ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் வீடியோஸ் தான் போடுவோம்.
அது இல்ல, நேத்து ஈவினிங் ஒன்னு அனுப்பிச்சேன்.
நீ ரெகுலராகவே வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், நைட்டு ஒரு ஈவினிங் சாரி ஒரு மதியானம் ஒரு பன்னெண்டரை மணிக்கு உங்களுக்கு லேங்கா வீடியோ கண்டிப்பாக வரும்.
அப்படியா? பாக்கல, பாப்போம். வீட்ல இருக்கு, எடுத்துட்டு வர சொல்றேன்.
எது வேணுமோ தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க.
சர்வர் ப்ராப்ளமா இருக்குக்கா, மதியானம் அனுப்பிடுறேன்.
லெஹங்கா லெஹங்காவையும் நான் விடலை, அதுவும் உங்களுக்கு ஆஃபரில் தான் போட்டிருக்கேன். ஜஸ்ட் இன்னைக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுக்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உள்ள எல்லா பிரைடல் லேங்கா எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன் எயிட்டி ஃபைவ் போட்டுறேன். தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு செமி ஸ்டிச் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. எல்லாமே கிராண்ட் லேங்கா தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் வீடியோவில் அவ்வளோ அழகாக இருக்கும். சரி, நீங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு டவுட்டாக இருந்தால் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ஈஸியான ப்ரொசீஜர் தான். கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர், மேலே என்னோட ஜிபே நம்பர் இருக்குது. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு உடனே வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க, ஓகேன்னு சொன்னால் ஜிபே நம்பர் இருக்குது. பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு அனுப்புங்க. ஒன் ஆர் டூ டேஸில் கண்டிப்பாக உங்களுக்கு கொரியர் வந்துடும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் பார்க்கக்கூடியது அருமையான லேங்கா தான் பார்க்க போகிறோம். எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ், நல்ல ஒரு பிரைடல் லேங்கா தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு லேங்கா டக்கு டக்குன்னு பார்த்துருவோம். பாருமா, ஃபர்ஸ்ட் லேங்காவே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பெஸ்ட் லேங்கான்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல ஒரு ரெட்டிஷ் மெரூன் கலர் மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் இது. நல்ல கிராண்டான ஒரு லேங்கா, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த லேங்கா வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் என்ன ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன் எயிட்டி ஃபைவ் பொறுத்துறோம். கண்டிப்பாக வேணுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு உடனே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இல்லை கடைக்கு பக்கத்தில் தான், நீங்கள் ஷாப்புக்கு பக்கத்தில் தான் நம்ம வீடு இருக்குன்னா உடனே வந்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டு கண்டிப்பாக திருப்பி வராது. அது ஓப்பனாக சொல்ல, எல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ் உள்ளது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஷால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிராண்டாக கொடுத்துருக்காங்க. அது ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிராண்டாக இருக்கும். இங்கே பாருங்க, ப்ளவுஸ் ஒர்க்கு எல்லாத்துக்குமே கிராண்டாக தான் இருக்கும். இங்கே பாருங்க, நெக் ஒர்க்கு பேட்டர்ன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். நீங்கள் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக எக்ஸல் சைஸ் வரை நீங்கள் தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். நீங்கள் சீர் கொடுக்குறா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கல்யாண பொண்ணு கொடுக்குறா இருந்தாலும் சரி, எது வேணாலும் தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். எக்ஸல் சைஸ் வரையும் கிட்டத்தட்ட நியாயமான உடம்பு வரையும் தாராளமாக நீங்கள் இதை ஸ்டிச் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இது ஒரு கலர் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது சூப்பரான டிசைனு. இது மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வித்தலாங்க. இப்போ ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் நைன்டி ஃபைவ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கேன். இந்த ரேட்டு கண்டிப்பாக சான்ஸே இல்லை. வேணுங்கிற டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ஷாலும் நல்லா கிராண்டாகவே இருக்கும். நல்ல ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலர் மாதிரி ஒரு கலர்ல உள்ளது. நல்ல பிரைடல் லெஹங்கால கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு கலர் காம்பினேஷன். இது இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இதோட ஷாலு ப்ளவுஸ் எல்லாமே வந்துடும். எதுவுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்த இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு ஷாலோட, நல்ல ஒரு ரெண்டரை மீட்டர் ஷாலோட ஒரு அழகான ஒரு பேஸ்டல் கலர்ஸ்ல ஒரு கிரீன் கலர் பாருங்க, எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். கண்டிப்பா மிஸ் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமாவே புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டு கண்டிப்பா திருப்பி கிடைக்காது, அது ஷுவரா சொல்லிடுறேன். இது எல்லாமே சாரீஸ் மாதிரி. இது ஒரு single single piece offer piece தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ அடுத்த கலர் பாருங்க, சூப்பரான ஒரு ரெட் கலர். இங்க பாருங்க, எப்படி மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம் ரெட் கலரு. ஏன்னா மோஸ்ட்லி கிடைக்காது ரெட் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஷாலு பேட்டர்னு ப்ளவுஸு ஷால் எல்லாமே கிராண்டாக இருக்கும் ப்ளவுஸ் எல்லாமே. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம் தாராளமாக. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஃபுல்லாமே மீனா ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். இது நல்ல ஹெவி ஒர்க்கு. ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா உள்ள மீனா ஒர்க்கும் உங்களுக்கு அதே சேம் ரேட்டை உங்களுக்கு போட்டு தரேன். தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். கண்டிப்பாக சான்ஸே இல்லை. எது வேணால் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அழகா அழகான ஒரு சான்ஸ்னே சொல்லலாம். இது பாருங்க, அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ல நல்ல ஒரு அழகான ஒரு, இங்க பாருங்க எப்படி நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன். ஒன்னே ஒன்று, அதாவது ப்ளவுஸ் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு டீட்டெயில் காமிச்சிடுறேன். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ப்ளவுஸ். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு ப்ளவுஸு. இங்க பாருங்க, நல்ல ஒரு கிராண்ட் ப்ளவுஸே கொடுத்துருப்பாங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். நல்ல பார்டர் ஃபுல்லாமே ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் நைன் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன் உங்களுக்கு. ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு பேட்டர்னு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். நீங்கள் ரெண்டு லேங்கா எடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். இப்போ அடுத்த இது காமிக்கிறேன் பாருங்க, அழகான டபுள் கலரில் ஒரு அழகான ஒரு லேங்கா. இங்க பாருங்க செம க்யூட்டாக இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு டபுள் கலர் லேங்கா கொடுத்துருக்கோம். இதுவும் பயங்கரமான ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். இது ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க்கில் மூவாயிரத்து முந்நூற்றம்பது ரூபா வித்த லேங்கா. இப்போ இதுவும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஜஸ்ட் நைன் எயிட்டி ஃபைவ் போட்டு தரேன். நல்லாவே இருக்கும். ஷால் கிராண்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு பிரைடலில் கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு க்யூட்டான ஒரு அழகான ஒரு பீச் கலரில் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலர் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஜஸ்ட் நைன் எயிட்டி ஃபைவ்க்கு ஷிப்பிங் மட்டும் ஒரு ஐம்பது ரூபா. நீங்கள் ரெண்டு லேங்கா எடுக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறேன் உங்களுக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலரு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான மயில் கழுத்து கலருக்கு சால் பிக்கவாமா இந்தா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம கிளாஸாக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சால் பிக்க வருது கலர் ஒரு அழகான ஒரு கிரே கலர். ரிச்சாக வேணும் ஆசைப்பட்டவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த ஷாலும் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஷால் கொடுத்துருக்காங்க செல்ஃப் டிசைனில். இப்போ எல்லாமே டோட்டலாக கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பீஸ் உங்களுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு பதினஞ்சு பீஸ் கிட்ட உங்களுக்கு புக் பண்ணியிருக்கேன், போட்டு வச்சிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டூ தௌசண்ட்க்கு மேலே உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டிருக்கேன் ஆஃபரில். ஜஸ்ட் நைன் நைன்டி ஃபைவ் வரும். ரெண்டு ரெண்டு லேங்கா எடுக்கும்போது ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். இல்லை ஒரு லேங்கா எடுக்கணும்னா ஷிப்பிங் கண்டிப்பாக ஐம்பது ரூபா வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சு நெக்ஸ்ட் கண்டிப்பாக கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.